அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவை, ஆத்மாவை, ஆண்டவனை நான் வணங்குகிறேன். இறந்தவருடைய நிலை பற்றி இறைவன் சில விஷயங்களை சொல்லி சென்றிருக்கிறார். இறைவனா? ஆமாம். யாரை நீங்கள் இறைவனாக வணங்கி வருகிறீர்களோ அவர்தான் இறந்தவருடைய நிலைகளை பற்றி விலாவரியாக, விளக்கமாக, தெளிவாக பல்வேறு விஷயங்களை கூறியிருக்கிறார். இது உங்களுக்கு தெரியுமா? தெரியல குருஜி. அப்படி சொல்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா நாம் எதை படிக்க வேண்டுமோ அந்த நூலை படிப்பதே இல்லை. ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் ஒரு ஏழு எட்டு பத்து வயசுக்குள்ள அவருடைய பிள்ளைகளுக்கு ஞானஸ்தானம் செய்து ஒரு பைபிளை அந்த பிள்ளைக்கு கொடுத்துருவாங்க. அதோடு தான் அந்த பிள்ளையை தேவாலயத்திற்கு அழைத்து செல்வார்கள். ஒரு இஸ்லாமிய சகோதரருடைய பிள்ளையாக இருந்தால் அவனுக்கு சிறு வயதிலேயே ஒரு குர்ஆனை கொடுத்து விடுவார்கள். அதை அவன் படிக்கணும்னு அவர்கள் அதை கட்டாயப்படுத்துவார்கள். இது இரண்டுமே அவர்கள் இறைவனாக கூறி வருகின்ற, வணங்கி வருகின்ற அவர்களால் சொல்லப்பட்ட புத்தகங்கள், வாசகங்கள். அதே போல இந்து மதத்திலே பகவானால் சொல்லப்பட்ட ஒரு உயர்ந்த நூலாக, ஆன்மீக நூலாக இருப்பது பகவத்கீதை. நம்ம சிறு வயசுல நம்ம பிள்ளைகளை அந்த பகவத்கீதையை படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தையோ ஒரு அக்கறையையோ நாம் பிள்ளைகளுக்கு சொல்வதும் இல்லை, வாங்கி தருவதும் இல்லை, அது கற்றுத் தருவதும் இல்லை. அதனால நீங்க படிச்சிருந்தா தானே உங்க பிள்ளைங்களுக்கு அதை வாங்கி தருவீங்க. இந்த மறைநூட்கள் என்று சொல்லக்கூடிய இறைவனால் கூறப்பட்டிருக்கின்ற செய்திகள்ல மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் தான் அவர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள்.
அதை படிப்பதில்லை. அதனாலதான் நமக்கு பேசிக்கே தெரியல, வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல, எப்படி வாழணும்னு தெரியல, வாழ்க்கையின் நோக்கம் குறிக்கோள் என்னன்னு தெரியல. ஏதோ செம்மறியாட்டு மந்தைகள் போல நாமளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? பகவத்கீதையிலே பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிற போல அர்ஜுனனுக்கு மட்டும் கூறல. நீங்க அதை கதையாக கற்பனையாக அதை பார்த்தீர்களேயானால் அது கதையாக கற்பனையாக தான் இருக்கும். உலக அளவுல மாபெரும் மனோவியல் தத்துவவியல் நூல் தான் பகவத்கீதை. உலக மக்களுக்காக எழுதப்பட்டது. அது ஜாதி, மத, இனம், மொழி, தேசம் எல்லாம் கடந்தது. அதை நம்ம படிக்கல. படிக்காதனால்தான் நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கமோ தெளிவோ லட்சியமோ குறிக்கோளோ நமக்கு தெரியல. அதுல பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு செய்கின்ற உபதேசம் அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான். அவன் எதிரில் இருக்கிற தன்னுடைய எதிரி அணியை பார்த்து விட்டு அங்க பந்த பாசத்தை பார்க்கிறான். மாமன், மச்சான், குரு எல்லோரும் ரத்த சம்பந்தமான எல்லோரும் இருக்கிறாங்களே, அவங்கள போய் இந்த போர்ல கொல்லணுமா? அது மாபெரும் மகாபாதக பாவம் இல்லையா என்று அவன் கண் கலங்கி நிற்கிறான். அங்க மன தடுமாற்றம் ஏற்படுகிறது, மனக்குழப்பம் ஏற்படுகிறது, மன தெளிவு இல்லை. அப்பதான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறல, நம்ம எல்லோருக்கும் கூறுகின்ற அந்த உபதேசம் என்னன்னா, அர்ஜுனா, இந்த உலகத்துல தோன்றிய உயிர்கள் எல்லாம் ஒரு காலத்திற்கு மறைந்துதான் ஆகணும். அது ஒண்ணு நீடிச்சு நிலைச்சு பல ஆண்டுகளுக்கு வரும் நல்லா எதிர்பார்க்கறது அறிவிலித்தனம். உயிர்கள் தோன்றும், மறையும், இது இயற்கை, இது இறைவனின் சட்டம். அதை நீயோ நானோ என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. அப்ப இறந்தவர் பிறந்தவர் இறந்துதான் ஆகணும். பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும். ஆனா இறப்பது என்பது மனிதன் இல்லை. அதை நீ தெளிவா தெரிஞ்சுக்கல. உன்னுடைய பாசம் கண்ணை மறைக்குது.
இறப்பது மனிதனுடைய தேகம்தான். ஒரு பழைய சட்டை கிழிஞ்சு போச்சு, நைந்து போச்சு, அது எதுக்கும் யூஸ் ஆகாது. என்ன பண்ணுவ? அந்த சட்டையை கழட்டி போட்டுட்டு வேற ஒரு சட்டையை மாட்டிக்குவ இல்லையா? ஒரு பாம்பு தோலை உரிச்சிட்டு புது தோலுக்காக அது போகும். அது போல மனிதனுடைய தேகம் இறந்து போகும். ஆனா அந்த ஆன்மா அந்த சட்டையை மாற்றிக்கொள்வது போல அது வேறு ஒரு தேகத்தை தேடி சென்று விடும். ஆன்மா அழிவில்லாதது. ஆன்மாவை யாரும் கொல்ல முடியாது, அழிக்க முடியாது, அதை கத்தியால வெட்ட முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, தண்ணியால அதை கொல்ல முடியாது என்று பல்வேறு விளக்கங்களை அர்ஜுனனுக்கு அவர் உபதேசங்களாக கூறுகிறார். படித்தவர்கள் என்ன நினைக்கிறாங்க, பகவத்கீதையை கரைச்சு குடிச்ச பண்டிதர்கள்லாம் இருக்கிறான். ஆனா அவனும் அவன் குடும்பத்துல யாராவது இறந்து போனா அவனும் அதை தான் செய்யறான். ஐயோ போயிட்டாரே அங்க அந்த உபதேசம் பார்வையோடு நின்று இருக்கிறது, அவனுக்கு உள்ள போய் அது பதிவாகல. அப்போ ஏதோ ஒரு காரணத்தால, ஏதோ ஒரு சூழ்நிலையில அவன் இறந்துத்தான் ஆக வேண்டும். இப்போ இந்த போர் என்று வந்து விட்டால் இந்த பாவம் புண்ணியம் எல்லாம் பார்த்துன்னு இருக்கக்கூடாது. நீ அப்படி பார்த்தன்னா அங்கே அநியாயம் தலை தூக்கிவிடும், நியாயம் நிலைத்து வராது. ஆக எதிரில் இருக்கிறவனை பார்த்து கண் கலங்காதே. அது தேவையில்லாத ஒரு வீணான குழப்பம், கற்பனை. இறந்தவர்கள் எல்லாம் அவர்கள் நிலை என்னன்னா, அடுத்து ஒரு பிறப்பை நோக்கி அவர்கள் டிராவல் பண்றாங்க. பிறவி என்பது நீண்ட நெடிய ஒரு பயணம். இந்த பயணம் பல்வேறு பிறப்புகளின் மூலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு உன் சொந்தக்காரனா, மாமா மச்சானா எல்லாம் குருவா இருக்கிறவங்க எல்லாம் அடுத்த பிறப்பு என்று போகும்போது அந்த உறவெல்லாம் மறந்துட்டு அவங்க வேறு ஒரு உறவை தேடிக்கொள்வார்கள். அப்போ அவர்களுடைய டிராவல் டைம் முடியுது. அது போலதான் மனிதர்கள் இறந்து போனா ஐயோ போயிட்டாங்களேன்னு கல் கண கண் கலங்குவதாலோ, வேதனையிலோ, துயரத்திலோ, துக்கத்திலோ, கவலையிலோ, கண்ணீர் விட்டு கொண்டிருப்பதிலோ எந்த விதமான பயனும் கிடையாது. அவர்கள் அடுத்த டிராவலுக்கு போயிருக்கிறாங்க. அவங்கள நல்லபடியா அடுத்த பிறப்புக்கு அனுப்பணும்.
சரி, இப்படியே அவங்க டிராவல் பண்ணிக்கினே இருந்தா பல்வேறு பிறப்புகளை எடுத்துட்டு எடுத்துக்கினே இருந்தாங்கன்னா எப்பதான் அந்த பிறப்பு முடியும்னா, எப்போது அவர்கள் என்னோடு வந்து சேர்கிறார்களோ, என்னோடு கலந்து கரைந்து போகிறார்களோ, அப்போ பிறவு முடிஞ்சிடுது. அதுக்கு பேரு மோட்சம், விடுதலை, வீடு பேரு, சிவகதி, சிவநிலைன்னு பல பேர் வச்சு அழைக்கிறீர்கள். அப்ப என்னோடு வந்து அவர்கள் சேர்வதற்கு தடையாக இருப்பது என்னன்னா, இந்த பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பிறப்பில் இருக்கிற உங்களுடைய மனமானது செய்கின்ற பாவ புண்ணியங்கள், கர்மாக்கள், சமஸ்காரங்களுடைய கணக்குகள் தான் அங்க என்ன என்னிடம் வந்து சேர விடாமல் தடுக்கிறது. அந்த கடனை எல்லாம் நீங்க அடைச்சிட்டு எப்போ நில் கடல்ல வந்து நிக்கிறீங்களோ அப்போது என்னோடு வந்து சேர்ந்து விடுவாய் அர்ஜுனா. இதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத. உன்னுடைய தர்மம், போருக்கு வந்துட்ட பிற்பாடு உன்னுடைய தர்மம் என்ன, அந்த தர்மம் செய்து நீ செய்ய வேண்டும். நியாயத்தை உலகிற்கு நிலைநாட்டி காட்ட வேண்டும் என்று அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லல, உலக மக்களாகிய நமக்கும் இறைவன் கூறியிருக்கின்ற சொல்லி இருக்கின்ற செய்திகள் என்பதை மனிதர்கள் எப்போது தெளிவாக புரிந்து கொள்கிறார்களோ அப்போது அவர்கள் இறைவனிடம் போய் சென்று சேருவதற்கான வழி கிடைத்து விடுகிறது என்பதை தெளிவாக நம்புங்கள், புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.